Welcome to TNPSC வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 19வது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன். சாரி, தமிழ்நாடு அப்படின்னு வந்து டைப் ஆயிருக்கு. நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு கூறியவர் யார்? நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யார்னா திருவி கல்யாண சுந்தரனார். இரண்டாவது கொஸ்டின், தமிழன் என்றோர் இனம் உண்டு தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு என்று கூறியவர் யார்? தமிழன் என்றோர் இனம் உண்டு தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு என்று கூறியவர் யார்? யார்னா நாமக்கல் கவிஞர். மூணாவது கொஸ்டின், தாதகு சோலைதோறும் செண்பக காடுதோறும் போதவில் பொய்கைதோறும் புதுமண தடங்கள் தோறும் என்று பாடியவர் யார்? தாதகு சோலைதோறும் செண்பக காடுதோறும் போதவில் பொய்கை தோறும் புதுமண தடங்கள் தோறும் என பாடியவர் என்ன? இந்த பாட்டு வந்து எங்கே இருக்குன்னா கம்பராமாயணத்தில் இருக்கும். ஸோ இது யார் எழுதுனதுன்னா கம்பர். இந்த பாடலை பாடியவர் யாருன்னா கம்பர். நாலாவது கொஸ்டின், வீருடைய செம்மொழி தமிழ்மொழி உலகம் தோன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை கூறியவர் யார்? வீருடைய செம்மொழி தமிழ்மொழி உலகம் தோன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை கூறியவர் யாருன்னா, இது வந்து 10th புக்கில் இருக்குது அந்த தமிழ் பற்றின பாடத்தில். ஸோ யார் சொன்னார்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஐந்தாவது கொஸ்டின், குன்றேரி என்பதன் இலக்கண குறிப்பு. குன்றேரி என்பதன் இலக்கண குறிப்பு. ஸோ இது வந்து ஒரு வேற்றுமை தொகை தான். என்ன வேற்றுமை தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபு ஐ, ஆல், கு, இன், அது, கண். ஸோ இது என்னன்னா குன்றின் கண் ஏரி அப்படின்னு வரும். ஸோ குன்றின் கண் ஏரி. ஸோ கண் அப்படிங்கிறது எத்தனாவது வேற்றுமை உருபுனா ஏழாம் வேற்றுமை தொகையோட வேற்றுமை உருபு. ஸோ குன்றேரி அப்படிங்கிறது குன்றின் கண் ஏரி. ஸோ எத்தனாவது வேற்றுமை உருபுனா ஏழாம் வேற்றுமை தொகை. ஆறாவது கொஸ்டின், செயப்பாட்டு வினை தொடர்பு கொண்டது எது? 4 வாக்கியம் கொடுத்துட்டு அதில் செயப்பாட்டு வினை தொடர்பு கொண்டது எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ 4 வாக்கியம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஐ அப்படின்னு முடிஞ்சுன்னா அது வந்து செய்வினை, ஆள் முடிஞ்சுன்னா வந்து செயப்பாட்டு வினை. உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது வந்து செயப்பாட்டு வினை. குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார் அப்படின்னா வந்து ஐ அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து செய்வினை. ஸோ இந்த ரெண்டு தான் வேற்றுமை உருபு. ஐ அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து செய்வினை, ஆள் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து செயப்பாட்டு வினை. ஏழாவது கொஸ்டின், நீர், நீவீர், நீங்கள் என்பன என்ன பெயர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீர், நீவீர், நீங்கள் என்பன என்ன பெயர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பெயர்கள்னா முன்னிலை பன்மை பெயர்கள். முன்னிலை பன்மை பெயர்கள். எட்டாவது கொஸ்டின், ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஓ அப்படின்னா என்னன்னா மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அப்படிங்கிறதா வந்து ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள்.
ஒன்பதாவது கொஸ்டின், வயிற்றுக்கும் என்பதில் வரும் உம்மை. வயிற்றுக்கும் என்பதில் வரும் உம்மை. ஸோ வயிற்றுக்கும் அப்படின்னா இலக்கண குறிப்பு இழிவு சிறப்பும்மை. வயிற்றுக்கும் அப்படின்னா இழிவு சிறப்பும்மை. 10வது கொஸ்டின், வெண்பாவிற்குரிய ஓசை. வெண்பாவிற்குரிய ஓசை. பா வந்து 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு வந்து பா 4 வகைப்படும். ஸோ இதில் வெண்பாவிற்கான ஓசை அப்படின்னா வந்து செப்பலோசை. வெண்பாவிற்கான ஓசை வந்து செப்பலோசை. ஆக்சுவலாக வந்து 4 பா என்னன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஸோ வெண்பா வந்து செப்பலோசை. ஆசிரியப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ ஆ ஞாபகம் வச்சிங்கன்னா போதும். ஸோ ஆ ஆ வந்து அகவலோசை அப்படின்னு வரும். ஸோ கலிப்பா அப்படின்னு வச்சிங்கன்னா கலிப்பா வந்து பார்த்தீங்கன்னா களினா மகிழ்ச்சி. ஸோ களி நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும்போது என்ன பண்ணால் துள்ளுவோம். ஸோ கலிப்பா வந்து துள்ளலோசை அப்படின்னு வரும். ஸோ நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சிப்பா. யாராவது நம்மளை வஞ்சாங்கன்னா என்ன பண்ணுவோம், வீட்டில் போய் தூங்கிடுவோம். ஸோ வஞ்சிப்பா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தூங்கலோசை. ஸோ பா மொத்தம் 4 வகைப்படும். என்னன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஸோ இதில் வெண்பா பார்த்தீங்கன்னா மட்டும் செப்பலோசை வரும். மீத 3 பா ஈஸியாக இருக்கும். ஆசிரியப்பா அப்படிங்கிறது அகவலோசை, ஆ ஆன்னு வரும். கலிப்பா அப்படிங்கிறது களினா வந்து இன்பம். ஸோ துள்ளலோசை, இன்பமாக இருக்கும்போது துள்ளுவோம், துள்ளலோசை. வஞ்சிப்பா அப்படிங்கிறது யாராவது வஞ்சாங்கன்னா நம்ம போய் தூங்கிடுவோம். ஸோ தூங்கலோசை. ஸோ இதான் வந்து 4 பாக்கான ஓசை. ஸோ வெண்பாவிற்கான ஓசை என்னன்னா செப்பலோசை. 11, கார் காலத்திற்குரிய மாதங்கள். கார் காலத்திற்குரிய மாதங்கள் என்னன்னா ஆவணி, புரட்டாசி. ஆவணி புரட்டாசி தான் வந்து கார் காலத்திற்குரிய மாதங்கள். 12வது கொஸ்டின், ஐந்திணை ஐம்பால் ஐம்பொறி. ஐந்திணை ஐம்பால் ஐம்பொறி என்பன தொகை சொற்கள். ஐந்திணை ஐம்பால் ஐம்பொறி என்பன என்னன்னா தொகை சொற்கள். 13வது கொஸ்டின், தேன்மொழி கட்டுரை எழுதிலல். இது வந்து என்ன தொடர்? தேன்மொழி கட்டுரை எழுதிலல் என்பது எதிர்மறை தொடர். எழுதவில்லை அப்படின்னு வருது. ஸோ தேன்மொழி கட்டுரை எழுதிலல் அப்படிங்கிறது வந்து எதிர்மறை தொடர். 14வது கொஸ்டின், பொருந்தாததை காண்க. தொழிற்பெயர் பற்றி பொருந்தாத கூற்று. தொழிற்பெயர் வந்து மூவிடங்களிலும் வரும். மூவிடங்களிலும் வரும். காலம் காட்டாது. தொழிற்பெயர் வந்து காலம் காட்டாது, கரெக்டு தான். உண்டான், இந்த உழுதான், இந்த மாதிரி வந்து காலம் காட்டாது. தொழிலுக்கு பெயராய் வரும். தொழிற்பெயர் வந்து எப்பவுமே வந்து தொழிலுக்கு பெயராய் வரும், கரெக்டு. தொழிற்பெயர் வந்து 2 வகைப்படும். என்னன்னா முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு வந்து தொழிற்பெயர் 2 வகைப்படும். ஸோ இது கரெக்டு. இதில் என்னன்னா தொழிற்பெயர் மேக்ஸிமம் என்ன பெயரில் வரும்னா படற்கை பெயர்களில் தான் வரும். இந்த மாதிரி இது பண்ணான் அப்படின்னு வந்து படற்கையில் தான் வரும், மூவிடங்களிலுமே வராது. படற்கை பெயர் தன்மை முன்னிலை படற்கை அப்படின்னு வந்து மூவிடங்களிலும் வராது, படற்கையில் மட்டும்தான் வரும். ஸோ இதில் எது பொருந்தாதது அப்படின்னா வந்து மூவிடங்களிலும் வரும் அப்படிங்கிறதா வந்து பொருந்தாதது. இந்த மூவிடங்களிலும் வருவது எதுனா வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் தொழில் செய்பவரை குறிப்பதும் வினையால் அணையும் பெயர். ஸோ அது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மூவிடங்களில் வரும். தொழில் பெயர் வந்து மூவிடங்களில் வராது, படற்கை பெயரில் மட்டும்தான் வரும். தன்மை முன்னிலை படற்கையில் மட்டும்தான் வந்து வரும்.
15வது கொஸ்டின், வினைத்தொகையில் பின்வருவற்றுள் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, கரெக்டு தான். வினைத்தொகையில் வந்து வல்லினம் மிகாது. மூன்று காலத்தையும் காட்டுற வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. ஸோ உம்மை தொகையிலும் வந்து வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரிலையும் வல்லினம் மிகாது. ஸோ அதுக்கடுத்து என்னன்னா இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. ஆக்சுவலாக வந்து கொடுத்துருப்பாங்க இரண்டாம் வேற்றுமைன்னு பார்த்தா இரண்டாம் வேற்றுமையில் வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ இரண்டாம் வேற்றுமை விரியில் வந்து என்னன்னா வல்லினம் மிகும். இரண்டாம் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் வந்து மிகாது. இரண்டாம் வேற்றுமை விரினா வந்து அந்த வேற்றுமை உறுப்பு வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. ஸோ இதில் எது தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை விரியில் வந்து வல்லினம் மிகும், அதான் வந்து கரெக்டு. ஸோ பின்னொருட்டில் எது தவறானதுன்னா நாலாவதாக வந்து கரெக்டான ஆன்சர். 16வது கொஸ்டின், மரபு தொடர் அது பொருத்தமான பொருள். மரபு தொடர் அது பொருத்தமான பொருள். ஸோ ஆகாய தாமரை அப்படின்னா ஆகாய தாமரை அதுக்கான மீனிங் என்னன்னா இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை அப்படிங்கிறது வந்து இல்லாத ஒன்று, அதான் வந்து அதனுடைய மீனிங். அதே மாதிரி முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை, இந்த மாதிரி. ஸோ ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று. 17வது கொஸ்டின், இலக்கண குறிப்பு. கெடுப்பதுவும், கெடுப்பதுவும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது என்ன இலக்கண குறிப்புனா ஊ அப்படின்னு முடிஞ்சா இன்னிசை அளபடை. கெடுப்பதுவும் அப்படின்னா வந்து இன்னிசை அளபடை. 18வது கொஸ்டின், பாத பீடிகை உள்ள இடம். பாத பீடிகை உள்ள இடம். ஸோ என்ன இடம்னா மணிப்பல்லவ தீவு. பாத பீடிகை உள்ள இடம் வந்து எந்த இடம்னா மணிப்பல்லவ தீவு. 19வது கொஸ்டின், அறவணடிகள் அறி உண்டாகுக என்று யாரை வாழ்த்தினார்? அறவணடிகள் அறி உண்டாகுக என்று யாரை வாழ்த்தினார்? யாரைனா ஆப்ஷன் ஏ மணிமேகலை, தோழியர் கூட்டம், சித்ராபதி, அனைவரையும். அறவணடிகள் அறி உண்டாகுக என்று யாரை வாழ்த்தினார்னா எல்லாரையுமே, மணிமேகலை மட்டுமில்ல எல்லாரையுமே, அனைவரையும் வாழ்த்தினார். அதான் வந்து கரெக்டான ஆன்சர். 20வது கொஸ்டின், புல்லாகி பூடாய். புல்லாகி பூடாய் இடம்பெற்றுள்ள நூல். அந்த இது வந்து இடம்பெற்றுள்ள நூல் எதுனா 10th புக்கில் இருக்கு, திருவாசகம். திருவாசகம் தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ போன வீடியோவில் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தேன். என்னன்னா பிரபஞ்சனோட இயற்பெயர் என்ன? பிரபஞ்சனோட இயற்பெயர் என்னன்னா வைத்திய லிங்கம். வைத்தியலிங்கம் தான் வந்து பிரபஞ்சனோட இயற்பெயர். வானம் வசப்படும் அப்படின்னு வந்து நூல் எழுதினவர். ஸோ அதுக்கடுத்து செகண்ட் கொஸ்டின் என்னன்னா திருக்கோவையை எழுதியவர் யார்? அதாவது திருவாசகம் திருக்கோவை அப்படின்னு வரும். ஸோ திருக்கோவை திருவாசகம் இரண்டையும் எழுதியவர் யாருன்னா மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் தான் வந்து திருக்கோவை திருவாசகம் இரண்டையும் வந்து எழுதியவர். ஸோ இன்னைக்கான ரெண்டு கொஸ்டின், தண்ணீர் தேசம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யார்? தண்ணீர் தேசம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யார்? இரண்டாவது கொஸ்டின், வணக்கம் வள்ளுவ என்ற நூலுக்காக யார் எந்த வருடம் நோபல் பரிசு வாங்கினார்? வணக்கம் வள்ளுவ என்ற நூலுக்காக யார் எந்த வருடம் சாகித்ய அகாடமி விருது வாங்கினார்கள்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தண்ணீர் தேசம் எழுதியது யார்? இரண்டாவது கொஸ்டின், வணக்கம் வள்ளுவ அந்த நூலை யார் எழுதினது? அந்த நூலுக்காக எந்த வருடம் சாகித்ய அகாடமி விருது வாங்கினாங்க? ஸோ இந்த ரெண்டு கேள்விக்கான ஆன்சர் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, thank you.